சேலஞ்ச் ஓட்டுங்கிறது அது கிடையாதுங்க. சேலஞ்ச் ஓட்டுங்கிறது உங்களுக்கு லிஸ்ட்ல பேர் இருக்கணும். இங்க இருக்கிற அந்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இங்க உட்கார்ந்துருக்கிற பிரமுகர்கள், இவர் அந்த தொகுதியை சார்ந்தவர் இல்லை அப்படின்னு ஒரு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்கன்னா உங்களோட ப்ரூஃபை வச்சுக்கிட்டு சேலஞ்ச் ஓட்டை போட முடியுமே தவிர லிஸ்ட்ல பேரே இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க அப்படின்ட்டாங்க. நானும் என்னென்னவோ கேட்டு பார்த்தேன், ரொம்ப நேரம் நின்னேன், பட் ஒண்ணுமே முடியல. சரின்ட்டு அவங்க என்ன சொன்னாங்க, உங்க மொபைல்ல வந்து ஏதாவது தகவல் வந்திருக்கா நீங்க பார்த்து சொல்லுங்கன்னாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல ஒரு போலீஸ் மேடம் வந்துட்டு, சார் மொபைல்லாம் யூஸ் பண்ண கூடாது சார் அப்படின்ட்டு ஒரு சத்தமா ஒரு குரல் எழுப்பினாங்க. போலிங் அபிஷியல்ஸ் வந்து எல்லாமே நீங்க டிஜிட்டைஸ் சொல்றீங்க, இவிஎம் கொண்டு வந்தாச்சு, அப்போ டிஜிட்டைஸ்டு மோடு நம்ம ஃபுல்லா போக ரெடியா இருக்கணும். மொபைல தடை செய்யறதுக்கு என்னன்னு காரணம் புரியல, அவங்களும் எதுக்கும் சொல்லல. சார் ஒரு லிஸ்ட்ல இருக்கு சார், எங்களுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க வந்தாங்க. ஆனால் போலிங் அபிஷியல்ஸ் வந்து இதுல இருந்து காமிங்கன்றாங்க, வெப்சைட்ல போய் பாருங்கன்னாங்க. ஸோ இதெல்லாம் மொபைல் இருந்தாதான் முடியும் இல்லையா? ஸோ இந்த அனாமலி, இந்த போலீஸுக்கும் கவர்மெண்ட் அபிஷியல்ஸுக்கும் உள்ள எலெக்ஷன் அபிஷியல்ஸுக்கும் உள்ள அந்த கேப்.